இந்த போட்டியில் வெற்றி பெற்ற வீராங்கனைகளுக்கு பதக்கங்கள் அணிவிக்க வருகை தருமாறு தமிழ்நாடு குத்துச்சண்டை கழகத்தின் தலைவர் ஐயா பொன் பாஸ்கரன் அவர்களும் மற்றும் இரண்டு இன்டர்நேஷ்னல் பாக்ஸஸ் திரு தேவராஜன் மற்றும் தேவானந்த் மற்றும் சென்னை டிஸ்ட்ரிக்ட் செக்ரட்டரி ஆகிய நால்வரையும் வெற்றி பெற்ற வீராங்கனைக்கு பதக்கங்கள் அணிவிக்க வருகை தருமாறு அன்புடன் அழைக்கின்றோம் ஃபர்ஸ்ட் வெயிட் கேட்டகரி ஃபார்ட்டி ஃபைவ் டு ஃபார்ட்டி எயிட் சாமுண்டீஸ்வரி ராணிப்பேட் டிஸ்ட்ரிக் வி ஸ்வேதா திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட் మెడలిస్ట్ వి ఎం సాండేశ్వరి రాణిపేట్ వి శ్వేత తిరుపూర్ తిరుపర్ డిస్ట్రిక సెడల్ హెచ్ మదిమిత చెన్నై ప్రాన్స్ మెడలిస్ట్ హెచ్ మదిమిత ప్రాన్స్ మెడల్

மெடல் வி கோகுலப்ரியா சேலம் டிஸ்ட்ரிக்ட் அந்த சில்வர் மெடல் சி விஜயலட்சுமி விருதுநகர் டிஸ்ட்ரிக்ட் அந்த கோல்ட் மெடல் கோஸ்ட் எஸ் கலைவாணி டி அந்த கோல்ட் மெடல் கோஸ்ட் எஸ் கலைவாணி Tamil Nadu Newsprints and Papers. மா கோல்ட் மெடல் வின்னர்ஸ் எல்லாம் கேம் போய்டாதீங்க மெடல் மாட்டிட்டு இங்கே நில்லுங்க இட் கோஸ் டு எஸ் பிரியதர்ஷினி ஃப்ரம் வேலூர் डिस्ट्रिक्ट பிரான்ஸ் மெடல் பிரியதர்ஷினி வேலூர் डिस्ट्रिक्ट செகண்ட் பிரான்ஸ் மெடல் கோஸ் டு ஜி கிருத்திகா சேலம் डिस्ट्रिक्ट அந்த সিলவர் மெடல் கோஸ் டு எம் சுபிரியா சென்னை डिस्ट्रिक्ट சிவப்ரியா சென்னை डिस्ट्रिक्ट ஷாலினி எஸ்டிஐடி சில்வர் இல்லைன்னு நெக்ஸ்ட் வெயிட் கேட்டகிரி ஹேனக் ஜாய் தாரணி எஸ்டிஐடி வினோதினி எஸ்டி ஐடி நசீஃபா ரெடியா இருக்கீங்களா எல்லாருமே இருக்கீங்களா அண்ட் செவன் வெயிட் கேட்டகிரி என் தாரணி எஸ் டி செகண்ட் பிரான்ஸ் மெடல் எச் நபிசா கோயமுத்தூர் நபிசா கோயமுத்தூர் அங்கே கீழ உட்கார்ந்து பிரான்ஸ் மெடல் அந்த சில்வர் மெடல் கோஸ் டு V. எஸ் டி And the gold medal goes to Jay Hanak Jai from Tiruvallur. Thank you, thank you so much. Fifty seven to sixty eight category. Silver medal goes to M. Jeeva, Chennai. SDAT. And the gold medal goes to P.S. Girija from Chennai. from Chennai.

அந்த செகண்ட் பிரான்ஸ் மெடல் ஏபிஎம் நர்மதா புதுக்கோட்டை அந்த சில்வர் மெடல் டு ஆர் சஜிதா திருச்சி சில்வர் மெடல் டு ஆர் சஜிதா திருச்சி சில்வர் இருக்கு அந்த கோல்ட் மெடல் டு எம் ஸ்ரீபாவான பாருங்க எல்லாருமே ஒரு இந்த மாதிரி அப்பாயின்மெண்ட் வாங்கினா உங்க டிபார்ட்மெண்ட் பேரை சொல்லுவோம் தேங்க்யூ தேங்க்யூ சோ மச் சிக்ஸ்டி பைவ் 70 வெயிட் கேட்டகிரி சில்வர் மெடல் ర్ జెనిఫర్ చెన్నై అంత గోల్డ్ మెడల్ కోస్ టు ఎం శ్వేత ఎస్ డిటి గోల్డ్ మెడల్ కోస్ టు ఎం శ్వేతా ఎస్ డి ఐటి செவன்டி செவன்டி நாலு பேர் இருக்கீங்களா செவன்டி செவன் ரெண்டு யாசிம் ராணிபேட் எஃப் யாசிம் ராணிபேட் பிரான்ஸ் மெடல் ஏ கீத பிரியா செங்கல்பேட் பிரான்ஸ் மெடல் அந்த சில்வர் மெடல் கோஸ்ட் எம் சண்மதி புதுக்கோட்டை கோல்ட் மெடல் கோஸ்ட் பி அனிதா பிரம் எஸ் டிமரா பாருங்க டிஸ்ட்ரிக்ட் கோட்டீஸ்வரி from Velu District and the gold medal goes to A. Seba Hektial from Dindikal. எயிட்டி பிளஸ் தங்க மங்கை எஸ் ஜெயஸ்ரீ ஃப்ரம் திருவள்ளூர் எல்லாம் கிளாப் பண்ணலாம் எஸ்டிஐடி உங்களுக்கு மட்டும்தான் கிளாப் பண்ணுவீங்களா நீங்கள் டீமாக போகணும் நல்லா கிளாப் பண்ணுங்கள் பாப்போம் मिला टू वुमेन बॉक्सिंग का बेस्ट लॉड्सर अवार्ड गोज टू 54 टू 57 वेट कैटेगरी वी विनोदिनी फ्रॉम एसडीएट वी विनोदिनी फ्रॉम एसडीएट कौनसे स्पीड आ वांग है బెస్ట్ లూజర్ అవార్డ్ ఫార్ దిస్ చాంపెయన్షిప్ బాక్సర్ అవార్డ్ గోస్ టు ఫస్ట్ ఎయిట్ కేటగిరి ఫార్టీ ఫైవ్ టు ఫార్టీ ఎయిట్ ఎస్ దీపా ఎస్ డి வாட்சஸ் மட்டும் வாங்கிக்கிறீங்களா கடைசி கட்டத்துக்கு வந்துட்டோம் ஓவரால் சாம்பியன்ஷிப் ஓவரால் சாம்பியன்ஷிப் ரன்னர் அப் கோஸ்டு வேலூர் டிஸ்ட்ரிக் ஓவரால் சாம்பியன்ஷிப் ரன்னர் அப் கோஸ்டு வேலூர் டிஸ்ட்ரிக் வேலூர் டிஸ்ட்ரிக் பாக்ஸஸ்லாம் வந்துடுங்க அதனை பெற்றுக்கொள்ள பாக்ஸஸ் வேண்டாம்ப்பா அதனை பெற்றுக்கொள்ள வேலூர் டிஸ்ட்ரிக் பிரசிடென்ட் செக்ரட்டரி மற்றும் கோச் வருகை தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்

கோஸ்ட் டூ சென்னை எஸ்டிஐடி இந்த எஸ்டிஐடி கோச் நர்மதா அவர்கள் உங்களது கோப்பையினை பெற்றுக்கொள்ள வரைய கேட்டுக்கொள்கின்றோம் அம்மா பாக்ஸஸ்லாம் அளவு கிடையாதாம்மா நீங்க அதுக்கப்புறம் மேலே எடுத்துங்க இருக்கீங்களா அப்படியே நிக்க சொல்றாங்க வெயிட் பண்ணுங்க தலைவர் அண்ணன் மோகன் அவர்களை கேட்டுக்கொள்கின்றோம் நன்றி உரை வாலண்டியர் வாலியர் சாலை மொமெண்டோ டக்குன்னு லைனை எடுத்து கொடுங்க பாப்போ முக்கிய காரணம் நடுவர்கள் உங்களை கௌரவிக்கும் நேரம் இது சார் அப்படியே போட்டோ எடுத்துருங்க அடுத்தபடியாக தேனி டிஸ்டிக் செக்ரட்டரி ஐயா மேகம் அவர்களை மேடை கலைக்கின்றோம் அடுத்தபடியாக நாளைக்கு டியூட்டி பார்க்க வந்திருக்க எங்க டெக்னிக்கல் கமிஷன் சேர்மேன் சுரேஷ் அண்ணா அவர்களை மேடை கைகடுகின்றோம் அண்ணா வாங்கண்ண முற்றியல அத என்ன எப்படி நாளைக்கு இல்லடா வாကြီး இல்லடா இப்பவே அதே மாதிரி நாளைக்கு வந்து டியூட்டி பார்க்க வந்திருக்கா BPF டூ ஸ்டார் ஆபீஷியல் சதன் ரயில்வே பாக்ஸர் மரிய செபாச்சின் அவர்களை மேடை கைகடுகின்றோம் அடுத்தபடியாக நாளைக்கு டியூட்டி பார்க்குற யூத் கமிஷன் சேர்மன் சங்கர் அவர்களையும் அடுத்தபடியாக ரஞ்சித் குமார் தமிழ்நாடு போலீஸ் அவர்களை மேடை கலைக்கின்றோம் அடுத்தபடியாக சதன் ரயில்வே கார்த்திகேயன் அவர்களை மேடை கிடைக்கின்றோம் அடுத்தபடியாக செந்தில் குமாரன் அவர்களை மேடை போட்டோகிராஃபரை பாருங்க சார் அவர் கோபப்படுறாரு அடுத்தபடியாக பிரேம்குமார் சேலம் அவர்களை மேடை அழைக்கின்றோம் போட்டா டக்குன்னு எடுப்பாங்க போட்டோகிராஃப் சந்தீப் சார் கீழே வந்து டக்குன்னு அரேஞ்ச் பண்ணுங்களேன் இங்கே பாருங்க வாங்கினவங்களா மேலே நிற்க அவங்க நிற்கிறாங்களா வர நீங்கள் இறங்கிக்கிறீங்களா பெட்ரு அங்கே தான் கூட்டமாக இருக்குது இப்படி நின்றுடுவோம் மேலே நின்ட்டாங்கன்னா அப்படி நின்று அடுத்தபடியாக சொக்கர் மீனா தேனி நடுவர் சொக்கர் மீனா அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம் அர்த்தபடியாக நடுவர் பிரியதர்ஷினி வேலூர் அவர்களை மேடை கழிக்கின்றோம் அடுத்தபடியாக மோகன்ராஜ் நாமக்கல் அவர்களை மேடை கிடைக்கின்றோம் அடுத்தபடியாக பிரியதர்ஷினி சாரி யாமினி நடுவர் யாமினி அவர்களை மேடை கழிக்கின்றோம் அவர் மணிகண்டன் வேலூர் மணிகண்டன் வேலூர் அவர்களை மேடை கிடைக்கின்றோம் அடுத்தபடியாக மோனிஷ் அவர்களை மேடை கிடைக்கின்றோம் சாரி போங்க நீங்கள் தான் போனோம் சொல்லியாச்சு பேர மேலே வரைக்கும் சொல்லுவாங்களா வேற யாரும் போடுங்க நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு சேர் போட்டுருங்க சீக்கிரம் எட்டு சேர் போடுங்க யாமினி போயிட்டீங்களா வாங்கிட்டிங்களா தேங்க்யூ அடுத்தபடியாக மோனிஷ் தேனி அவர்களை மேடை அழைக்கின்றோம் வேறு யாரும் இல்லையா சந்திரசேகர் அடுத்தபடியாக நடுவர் சந்திரசேகர் இன்னைக்கு டைம் கீப்பர் வரைக்கும் அவ்வளோ அழகாக பார்த்துட்டு இருந்த சந்திரசேகர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம் ஓகே சந்திரசேகர் அவர்களை மேடை கிடைக்கின்றோம் திருப்பத்தூர் தி கிரிதரன் வாபா ஆரோசி மோகன் இருந்து வந்திருக்கும் சந்தோஷ் அவர்களை கௌரவிக்குமாறு தமிழ்நாடு குத்துச்சண்டை கழகத்தின் தலைவர்களை பணியுடன் கேட்டுக் கொள்கின்றோம் ஏழுமலை அவர் ஏழுமலை எக்ஸ் ஆர்மி அவர்களை மேடை கழிக்கின்றோம் யுவராஜ் அவர்களை மேடை கழிக்கின்றோம் வேலூர் மாநகரில் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை ஒளிப்பதிவு செய்து தரும் நிறுவனம் வணக்கம் வேலூர் வணக்கம் வேலூரில் உங்களுடைய நிகழ்ச்சியும் இடம்பெற வேண்டுமா தொடர்பு கொள்ளுங்கள்